வேதம் சொல்லுகிறது, தாவீதுக்கும் சவுலுக்கும் பெரிய வித்தியாசம் இருந்துச்சு. சவுல் எல்லாத்தையுமே தேடி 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 போனான் எல்லாத்தையும். சவுல் தன்னுடைய ராஜ்ய பாரத்திலே ஒரு பராக்கிரமசாலியிலும் பார்த்தா அவங்கள என்ன பண்ண மாட்டானாமா? அந்த பராக்கிரமசாலிகளை யாரையுமே விட மாட்டானாமா. ஒரு பராக்கிரமசாலியை பார்த்தாலும் போய் உடனே தோள் மேல கை போட்டு, எப்பா நீ மிலிட்டரியில ஜாயின் பண்ணிக்கிறியா, நீ வேணா ட்ரெஸ் வேணுமா, உனக்கு ஒரு பட்டயத்தை கொடுத்துட்டுமா, அப்படி எல்லாரையும் கூப்பிடுவானாமா. ஆனா தாவீது, வேதம் சொல்கிறது, தாவீது எந்த பராக்கிரமசாலியும் தேடி போகல, தாவீதினிடத்தில் வந்து சேர்ந்தார்கள் என்று வேதம் சொல்லுது. இப்போ உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க தேடி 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 போகணுமா, உங்களை தேடி வரணுமா? அதான் பிணம் எங்கேயோ அங்கே கழுகு வந்து சேரும்.